ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் மரபுத்தொடர் அகரவரிசை பார்க்கலாம். அகட விகடம் அப்படின்னா தந்திரம் தட்டு மாற்று. அகலக்கால் வைத்தல் அப்படிங்கிறது அளவு கடந்து போகிறது. அக்கறை பச்சை அப்படின்னா தூரத்து பச்சை, அதோட அர்த்தம் வந்து பொய் தோற்றம். அக்கு தொக்கு அப்படின்னா ஒட்டுப்பற்று தொடர்பு. அடங்கா பிடாரி அப்படிங்கிறது எவருக்கும் அடங்காதவன். அடரடி படரடி அப்படின்னா பெருங்குழப்பம். அடாதுடி அப்படின்னா தீம்பு தீச்செயல். அடாபிடி அப்படிங்கிறது கொடுஞ்செயல். அடிக்கொருகால் அப்படின்னா அடிக்கடி. அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம் அப்படின்னா மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம்னா என்னது? மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. அடிதடி அடிபிடி அப்படின்னா சண்டை. அடிதண்டம் பிடிதண்டம் அப்படிங்கிறது முழுமையாக வசப்பட்ட பொருள். அடிதண்டம் பிடிதண்டம்னா முழுமையாக வசப்பட்ட பொருள். அடியடியாக அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக. அடுக்கடுக்காய் அப்படின்னா வரிசை வரிசையாக. அடுக்கு குழையல் அப்படின்னா நிலையழிதல். அடுக்கு குழையல்னா நிலையழிதல். அண்டப்புரட்டன் அப்படின்னா பெருந்தீயன். அண்டப்புரட்டன்னா பெருந்தீயன். அமளி பண்ணுதல் அப்படின்னா சச்சரவு உண்டாக்குதல். அமுது குத்தல் அப்படின்னா உரைமோர் பாலில் ஊற்றுதல். அமுது குத்துதல் அப்படின்னா உரைமோர் பாலில் ஊற்றுதல். அரங்கேற்றுதல் அப்படின்னா புதுநூல் நடனம் முதலியவற்றை முதன்முறை அவையில் ஏற்கச் செய்தல். அரங்கேற்றுதல்னா என்னது? புது நூல் நடனம் முதலியவற்றை முதன்முறை அவையில் ஏற்கச் செய்தல். அரட்டல் புரட்டல் அப்படின்னா நோய் முற்றலால் நிகழும் வலி. அரட்டல் புரட்டல்னா நோய் முற்றலால் நிகழும் வலி. அரை மனிதன் அப்படின்னா மதிப்பு குறைந்தவன். அரை மனிதன்னா மதிப்பு குறைந்தவன். அரிப்பறித்தல் அப்படின்னா கொழுத்தெடுத்தல், சாரி கொளித்தெடுத்தல். அரிப்படி அரிப்படித்தல் அப்படின்னா கொளித்தெடுத்தல். அரைகுலைய தலைகுலைய அப்படிங்கிறது மிக்க விரைவாய். அரைகுலைய தலைகுலைய அப்படிங்கிறது மிக்க விரைவாய். அரைகுறை அப்படின்னா முற்று பெறாமை. அரைகுறைனா முற்று பெறாமை. அரைப்படிப்பு அப்படின்னா நிரம்பா கல்வி. நன்றி.